கூடி வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேதத்தில் உள்ள அநேக நபர்களை நாம் ஒவ்வொரு வாரமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில செருபாபேல் என்ற ஒரு மனிதனை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கலாம். இந்த இஸ்ரவேலர்கள் பாபிலோனாலால் சிறைப்பட்டு கொண்டு போகப்படுகிறார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் தேவனுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டார்கள். மெய்தேவனாகிய தேவனை அவர்கள் பின்பற்றாமல் அநேக விக்கிரகங்களையும் அந்நிய தேவர்களையும் அவர்கள் பின்பற்றி தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்புகள் எல்லாம் செய்ததினாலே தேவன் அவர்கள் மேல் கோபம் கொண்டவராகி, அதே போலதான் இந்த இஸ்ரவேலர்கள் இந்த நியாயப்பிரமாணத்தை எல்லாம் அறிந்திருந்தும் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். யூதா என்ற தேசத்தை ஆண்ட ராஜாக்கள் என்ன செய்யறாங்க? ஒரு சில ராஜாக்களை தவிர மற்ற எல்லோருமே பக்கமா தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்கிறார்கள். அந்த விக்கிர ஆராதனையை அவர்கள் எருசலேமுக்குள்ளாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அதற்கு அந்த மாதிரி காரியங்களுக்கு தேவன் மிகவும் கோபம் கொண்டவராகிறார். அதனால என்ன ஆகுது, ஒரு கட்டத்திலே எரேமியா என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படுகிறது. என்ன, நீங்கள் தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டதினாலே வடக்கிலிருந்து ஒரு தேசத்தை நான் வந்து உங்களை இந்த தேசத்திற்கு அழைத்து போவேன் அப்படின்னு எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் சொல்லுகிறார். அந்த அடிப்படையிலே பாபிலோனில் இருந்து நெபுகாத்நேசர் எருசலேமுக்கு வந்து இந்த யூதா ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பாபிலோனுக்கு கூட்டிட்டு போயார். அந்த சிதேக்கியா என்ற ஒரு ராஜா, அதுக்கப்புறமா 2-3 ராஜாக்கள் ஆண்ட பின்பு அந்த காலகட்டத்துல இந்த பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேசர் வந்து இவர்கள் எல்லோரையும் யூதா தேசத்துக்கு கூட்டிட்டு போயிடுறான். எருசலேம் தேவாலயத்தில் இருக்க எல்லா பாத்திரங்களையும் அந்த பொருட்களையும் எல்லா விதமான அந்த தங்கம் வெள்ளி எல்லாவற்றையும் அவன் கொள்ளையாடி கொண்டு பாபிலோனுக்கு கொண்டு போய் விடுகிறான். அதே போல எரேமியா தீர்க்கதரிசியின் பிரகாரமாக என்ன ஆகுதுன்னா, 70 வருடம் கழித்து மீண்டும் உங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வருவேன் அப்படின்னு எரேமியா தீர்க்கதரிசி மூலமாகவே தேவன் சொல்லிவிடுகிறார். நெபுகாத்நேசர் உங்களை கூட்டிக் கொண்டு அந்த தேசத்திற்கு கொண்டு போய்விடுவான். 70 வருடம் கழித்து நீங்கள் மறுபடியும் உங்கள் தேசத்துக்கு நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக தேவன் சொல்லுகிறார். அப்போ இவர்கள் இந்த 70 வருடம் கழித்து அவர்கள் திரும்பி எருசலேமுக்கு வருகிறார். அதிலேதான் அந்த கூட்டத்தில் இருக்கிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. தானியேல் இருக்கிறாரு, எஸ்ரா இருக்கிறாரு, நெகேமியா இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த கூட்டத்துல இருந்து வருகிறவர்கள் தான் எருசலேமுக்கு திரும்பி வருகிறவர்கள். அது இந்த கூட்டத்திலே ஒருவராக இருந்தவர் தான் இந்த செருபாபேல் என்பவர். இந்த செருபாபேல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே பாபிலோனின் தளிர் அப்படின்றத அந்த பேரினுடைய அர்த்தம். பாபிலோனின் தளிர், பாபிலோனில் இருந்து உருவானவன் அப்படின்னு ஒரு பொருள் கொண்ட மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு செருபாபேல் அப்படின்றத அவருடைய. இந்த செருபாபேல் ஏன் அவர் ஒரு முக்கியமாக குறிப்பிடப்படுகிறார் என்றால், இவர் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு இவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 12-13 வசனத்திலும் இருக்கு. அதே போல லூக்கா 3ஆம் அதிகாரத்திலும் இவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. பாபிலோனிலிருந்து ஒரு கூட்டம் அப்படியே எருசலேமுக்கு திரும்பி வருகிறார்கள். அந்த கூட்டத்தை தலைமை ஏற்று வழிநடத்தி வருகிறார் இந்த செருபாபேல். பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து நாடு திரும்பிய ஒரு பெரிய கூட்டத்தை இவர்தான் தலைமை ஏற்று வழிநடத்தி வருகிறார். வந்த உடனே இந்த செருபாபேல் செய்யற முதல் காரியம் என்ன தெரியுங்களா? தேவனுக்கு பலிபீடம் கட்டி அதில் பலிகளை செலுத்தி தேவனை மகிமைப்படுத்துகிறார். தான் செருபாபேல் செய்கிற முதல் காரியம். பலிகளை செலுத்தி விட்டு அடுத்து இவர் செய்கிற பிரதானமான ஒரு காரியம் என்னன்னா, எருசலேம் தேவாலயத்தை மீட்டு உருவாக்கம் செய்கிறார். நெபுகாத்நேசர் இந்த தேவாலயத்தில் இருந்த பொருட்களை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு போயிட்டார். இப்ப இந்த தேவாலயம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு. எருசலேம் இருந்து வந்தவர்கள் இவங்க நெகேமியா, எஸ்ரா எல்லாம் இருக்காங்க இல்லையா? அதே போல ஒரு சில ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, மூப்பர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த எருசலேம் தேவாலயம் ரொம்ப ஒரு பாழடைந்த நிலைமையில இருக்கிறது என்பதனால இவர்கள் என்ன செய்யறாங்க, மறுபடியும் எருசலேம் தேவாலயத்தை மறுபடியும் இவர்கள் கட்டுகிறார்கள். அந்த எருசலேம் தேவாலயத்துக்கு அஸ்திவாரம் போடுகிற பிரதான காரியத்தை இந்த செருபாபேல் செய்கிறார். அஸ்திவாரம் போட்டு அந்த கட்டுமான பணிகளை தொடங்குகிறது இந்த செருபாபேலினுடைய தலைமையில தான் இந்த காரியம் எல்லாம் நடக்கிறது. இதை குறித்து நாம் எல்லோரும் எஸ்ரா, நெகேமியா இந்த புஸ்தகங்களை இதை குறித்து நாம் பார்க்கலாம். இந்த எருசலேம் தேவாலயம் திரும்பி எடுத்து கட்டப்படும் போது அநேக தடைகள் வருகிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கலாம். அநேக தடைகள். இந்த செருபாபேலுக்கு மிகவும் நெருங்கினவர்கள் கூட நான் உதவி செய்வதாக வருவதாக சொல்லி செருபாபேலுக்கு விரோதமாக செயல்பட்டு இந்த எருசலேம் தேவாலயம் மீண்டும் கட்டப்படுவதற்கு நிறைய தடைகளை அவர்கள் செய்கிறார்கள். செருபாபேல் என்ன பண்றார்? மீண்டும் தைரியத்தோடு விசுவாசத்தோடு அந்த பணிகளை மீண்டும் தொடங்குறார். எவ்வளவு தடை வந்தாலும் அந்த எருசலேம் தேவாலயத்தை நாம் கட்டுவேன் என்று தைரியமாக ஒரு விசுவாச போராட்டத்தோடு அவர் அந்த எருசலேம் தேவாலயத்தை அவர் தொடங்கி வெற்றிகரமாக அதை நிறைவேற்றுகிறார். ஆலய பணிகளை தானே நிறைவேற்றும்படி தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்று அதை அவர் சிறந்த முறையிலே அவர் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். செருபாபேலுடைய அந்த ஒரு காரியம் இதுதான். இந்த ஆலய கட்டுமான பணியிலே செருபாபேலுடைய பங்கு மிக மிக பெரியதாக இருக்கிறது. செருபாபேலுடைய பங்கு இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டுவதிலே மிக மிக முக்கியமான சில வசனங்களை நாம் செருபாபேலை குறித்து நாம் தியானிக்கலாம். எஸ்ரா 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்களுக்குள்ளே சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கும் யூதாவுக்கும் தங்கள் தங்கள் பட்டணங்களுக்கும் Zerubbabel, Joshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah என்பவர்களோடு கூட திரும்பி வந்த தேசத்து புத்திரராகிய இஸ்ரவேல் ஜனமாகிய மனிதர்களின் தொகையாவது. அதாவது இந்த இடத்துல சொன்னது போல பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்கள் அந்த சிறையிருப்பில் இருந்து மீண்டும் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் ஒரு கூட்டம் திரும்பி வருது. அந்த கூட்டத்தோட பெரிய லிஸ்ட் தான் இந்த எஸ்ரா 2ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கலாம். யார் யார் வந்தாங்க அப்படின்ற பெயர் பட்டியல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செருபாபேல் யூத வம்சத்துல இருக்கிறவர். அதனாலதான் இயேசு கிறிஸ்து வம்ச வரலாறுலயும் இவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டாம் அதிகாரத்துல பாருங்க, செருபாபேல் அப்படின்ற பேர் இருக்கு, நெகேமியா என்பவர் இருக்கிறாரு, யெசுவா அப்படின்ற ஒரு இவர்கள் எல்லாம் இந்த ஆசாரியர்களாக இருந்தவர்கள். அதே போல இன்னும் ஒரு சில பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். அதுல யார் யாரெல்லாம் அந்த வம்சத்தின் அடிப்படையில எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த செருபாபேல் அப்படின்ற ஒரு பேரு இந்த இடத்துல தான் முதல் முதல்ல வருது. ஏசாயா 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். பின்பு 3ஆம் அதிகாரம் 2வது. அப்பொழுது யோசபாத்தின் குமாரனாகிய யோசுவாவும் அவன் சகோதரனாகிய ஆசாரியரும் செலத்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் அவன் சகோதரனும் எழும்பி தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் நியாயப்பிரமாணம் எழுதியிருக்கிறபடி சர்வாங்க தகனங்களை பலியிடும்படிக்கு இஸ்ரவேலுடைய தேவனுக்கு பலிபீடத்தை கட்டினார்கள். இந்த செருபாபேலுடைய தகப்பன் பேர் பார்த்தீங்க செயல்தியேல் அப்படின்னு போட்டிருக்கு. புதிய ஏற்பாடுல வந்து அது சலாத்தியேல் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அதுல பாருங்க, எருசலேமுக்கு வந்த உடனே முதல்ல இவர்கள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் பலிபீடத்தை கட்டி அதிலே தகன பலிகளை அவர்கள் செலுத்துகிறார். மூன்றாம் அதிகாரத்திற்கு கடைசி பகுதியில நீங்க வாசிக்கும் போது பார்க்கலாம். 12வது வசனம், முந்தின ஆலயத்தை கட்டியிருந்த முதிர்வயதான ஆசாரியர்களும் லேவியர்களும் பிதாக்களின் வம்சங்களின் தலைவரும் அநேகர் இந்த ஆலயத்துக்கு தங்கள் கண்களுக்கு முன்பாக அஸ்திபாரம் போடப்படுகிறதை கண்டபோது மிகுந்த சத்தமிட்டு அழுதார்கள். வேறே அநேகம் பேரோ கம்பீரித்து சந்தோஷமாய் ஆர்ப்பரித்தார்கள். இந்த எருசலேம் தேவாலயத்துக்குரிய அஸ்திபாரம் போடப்படும் போது அவர்கள் எல்லோரும் அதை பார்த்துட்டு அப்படியே அழுகுறாங்க, மிகவும் சத்தமிட்டு அழுதார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக எருசலேம் தேவாலயம் மீண்டும் எழுப்பப்படுகிறது என்றே அவர்கள் அழுகுறாங்க. ஏன்னா முதிர் வயது உள்ளவர்கள் அவர்கள், அந்த முதிர் வயது ஆசாரியர்கள் இந்த இடத்துல போட்டு இப்ப என்ன, அவர்கள் சிறைப்பட்டு போகும்போது சின்ன வயசா இருக்கிறவங்க திரும்பி வரும்போது முதிர் வயதான ஆசாரியர்களா வராங்க. 70 வருஷம் கழிச்சு வரும்போது அவர்கள் வயசானவர்களா வராங்க. அப்போ அவர்கள் அந்த தேவாலயத்தை பார்த்தவங்க திரும்பி வரும்போது முதிர் வயதான ஆசாரியர்களா இருக்கிறாங்க. அவர்கள் பார்த்த உடனே அந்த எருசலேம் தேவாலயத்துக்கு அஸ்திபாரம் போடப்படுகிறதை பார்த்த உடனே அவர்கள் சத்தமிட்டு அழுதார்களாம். மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க, கம்பீரித்து சந்தோஷமாய் ஆர்ப்பரிக்கிறார்கள். 13வது வசனம், ஜனங்கள் மகா கம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறதுனால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்கப்பட்டது. ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் பகுத்தறிய கூடாதிருந்தது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது. அவர்கள் ஒரு சில பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா ஆர்ப்பரிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து ரொம்ப அழுது சத்தமிட்டு அழுது ஆர்ப்பரிக்கிறாங்க. இந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் ரொம்ப தூரத்திற்கு கேட்கப்படுகிறதா. அவ்வளவு ஆர்ப்பரித்து அவர்கள் சந்தோஷமாகவும் அழுகையோடும் அவர்கள் ஆர்ப்பரிக்கிற அந்த சத்தம் ரொம்ப தூரத்துக்கு கேட்கப்படுகிறது. கேட்கப்படுகிற இந்த சத்தத்துல எது சந்தோஷமான ஆர்ப்பரிப்பு, எது அழுகையின் ஆர்ப்பரிப்பு என்று தெரியாத அளவிற்கு அவர்கள் ஆர்ப்பரிப்பு இருந்ததாம். இப்ப இந்த எருசலேம் தேவாலயம் போட அந்த அஸ்திவாரத்தை போட்டு மக்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். இந்த பொறுப்பை தலைமையேற்று நடத்தினது பத்தினா செருபாபேல் தான். 11ஆம் வசனத்துல மிக அருமையா போட்டிருக்கு, கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்படுவது நிமித்தம் மகா கம்பீரமாய் ஆர்ப்பரித்தார்கள். அவர்கள் இஸ்ரவேலின் தேவனை துதித்து பாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி எருசலேம் தேவாலயத்துக்கு அஸ்திபாரம் போடப்படும் போது மக்கள் எல்லாரும் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்களாம். முதல் வசனம், சிலை எரிப்பிலிருந்து வந்த ஜனங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்று யூதாவுக்கும் பென்யமீனுக்கும் இருந்த சத்துருக்கள் கேள்விப்பட்ட போது. இந்த இடத்துல பாக்குறோம், அவர்களுக்கு விரோதமான ஜனங்கள், இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் விரோதமான ஜனங்கள் கேள்விப்படுறாங்க. என்னது, எருசலேம் தேவாலயம் திரும்பி எழுப்பி கட்டப்படுகிறது அப்படின்னு கேட்ட உடனே இந்த சத்துருக்கள் எல்லாம் என்ன பண்றாங்களா, ரெண்டாவது வசனம் பாருங்க. அவர்கள் செருபாபேல் இடத்திற்கும் தலைவரான பிதாக்கள் இடத்திற்கும் வந்து, உங்களோடு கூட நாங்களும் கட்டுவோம், உங்களைப் போல நாங்களும் உங்கள் தேவனை நாடுவோம், இவ்விடத்துக்கு எங்களை வரப்பண்ணின சீரியாவின் ராஜாவாகிய எஸ்ரத்தோன் நாட்கள் முதற்கொண்டு அவருக்கு நாங்களும் பலியிட்டு வருகிறோம் என்று அவர்களோட சொன்னார்கள். இந்த யூதாவுக்கும் பென்யமீன் கோத்திரத்துக்கும் இருந்த சத்துருக்கள் இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டப்படுறது கேள்விப்பட்டு என்ன பண்றாங்க, செருபாபேல் இடத்துல வராங்களாம். சத்துருக்கள் அப்படின்னு இந்த இடத்துல போட்டு பாருங்க. சத்துருக்கள் செருபாபேல் இடத்துல வந்து என்ன சொல்றாங்க பாருங்க, நாங்களும் ஆலயத்தை கட்டுகிற பணியில சேர்ந்து கொள்கிறோம், உங்களை போல நாங்களும் தேவனை நாடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறதுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்கிறதை பின்வரும் பகுதியிலே நம்ம படிச்சால் நமக்கு தெரியும். இந்த சத்துருக்கள் செருபாபேலுக்கு விரோதமாக அவர்கள் செய்கிறதுனால அநேக காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். அப்படி செய்வதனால என்ன ஆகுதுன்னா, இந்த எருசலேம் தேவாலயம் கட்டுகிற பணி தடைப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 15 வருடம் அந்த கட்டுமான பணி அப்படியே நின்று விடுகிறது. இப்பொழுது தேவன் ஆகாய் என்ற தீர்க்கதரிசியும் சகரியா என்ற தீர்க்கதரிசியும் தேவன் எழுப்புகிறார். 5ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் பாருங்க. அப்பொழுது ஆகாய் தீர்க்கதரிசியும் இத்தோவின் குமாரனாகிய சகரியா என்னும் தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமில் உள்ள யூதருக்கு இஸ்ரவேல் தேவனின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொல்கிறார்கள். இந்த ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் இந்த எருசலேம் கட்டுமான பணி தடைப்பட்டதுனாலே தேவன் இவர் இரண்டு தீர்க்கதரிசிகளையும் அவர் எழுப்புகிறார். எழுப்பி அவர் என்ன செய்யறாங்கன்னா, இரண்டாவது வசனம், அவர்கள் ரெண்டு பேரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். இரண்டாவது வசனம், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலுக்கும் யோசாக்கின் குமாரனாகிய யோசுவாவும் எழும்பி எருசலேம் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் தீர்க்க தரிசனம் சொன்னதன் நிமித்தமாக இந்த செருபாபேல் மீண்டும் அந்த ஆலயத்தை கட்டுகிற அந்த பணியை தொடங்குகிறார். தேவனுடைய தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள் அப்படின்னு இந்த இடத்துல. அப்ப இந்த தடைப்பட்ட அந்த எருசலேம் தேவாலயத்தை செருபாபேல் மீண்டும் ஒரு பெற்று எடுத்து கட்டுகிறார். அது நல்லபடியாக அவர் கட்டி முடிக்கிறதை நாம் பிற்பண்ணும் வரும் பகுதியிலே நாம் பார்க்கலாம். இந்த ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் அப்படி என்ன சொன்னார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் எடுத்துக்கலாம். 1ஆம் அதிகாரம் 1வது வசனம். ராஜாவாகிய தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 6ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுக்கும் யோசாதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுக்கும் உண்டாகி அவர்கள் சொன்னது என்னவென்றால், இந்த இடத்துல பாருங்க, யூதாவின் தலைவன் அப்படின்னு போட்டு செருபாபேல் பொறுப்பெடுத்து நடக்கிறதுனால அவனுக்கு யூதாவின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ஆகாய் தீர்க்கதரிசி இந்த செருபாபேலுக்கு ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுகிறார். என்ன சொல்றார்? 2வது வசனம், இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ. இந்த இடத்துல ஆகாய் தீர்க்கதரிசி சொல்றார், மீண்டும் அந்த ஆலயத்தை எடுத்து கட்டுவோம் அப்படின்னு அவர் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். யாருக்கு? செருபாபேலுக்கு சொல்றார். செருபாபேல் மீண்டும் அந்த ஆலய கட்டுமான பணிகளை தொடங்குகிறார். அதே போல சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6-10 வசனங்கள். செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். செருபாபேலுக்கு சகரியா தீர்க்கதரிசி மூலமாக தேவன் சொல்ற வார்த்தை, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். செருபாபேலை பார்த்து மிகவும் அருமையான ஒரு வார்த்தை இந்த இடத்தில் சொல்லப்படுகிறது. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். பெரிய ஒரு மலை, அந்த மலையை பார்த்து சொல்லப்படுகிறது, செருபாபேலுக்கு முன்பாக நீ எம்மாத்திரம், அவனுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய். செருபாபேலுக்கு முன்னாடி, அவனுடைய பலத்திற்கு முன்பாக, அவனுடைய அந்த ஒரு ஆற்றலுக்கு முன்பாக நீ வந்து இந்த ஒரு எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் நீ ஒரு சம பூமியை போல் இருக்கிறாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். செருபாபேலுடைய அந்த ஒரு பராக்கிரமத்தை, அந்த ஒரு விசுவாச தைரியத்தை இந்த இடத்துல மேன்மைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு மலையா இருந்தாலும், பெரிய பர்வதமா இருந்தாலும் செருபாபேலுக்கு முன்பாக ஒன்றும் இல்லை. 8வது வசனம், பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும், அதனால் சேனையின் கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று அறிவாய். இப்ப இந்த சகரியா தீர்க்கதரிசி செருபாபேலை பார்த்து சொல்றார். என்ன சொல்றாரு? செருபாபேலின் கையினாலே இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடப்பட்டது, அந்த கையே அந்த ஆலய முடித்து தீர்க்கும். இந்த தடைப்பட்ட அந்த காலத்துல இந்த ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் செருபாபேலுக்கு தைரியத்தை ஊட்டுகிறார்கள். தேவனுடைய வார்த்தை இந்த தீர்க்கதரிசிகள் மூலமாக செருபாபேலுக்கு சொல்லப்படுகிறது. நீதான் இந்த தேவாலயத்துக்கு நீ அஸ்திபாரம் போட்ட, நீதான் இந்த தேவாலயத்தை கட்டி தீர்ப்பாய். 10வது வசனம், அற்பமான ஆரம்பத்தில் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமியெங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய 7 கண்கள் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார்கள். செருபாபேல் இவ்வளவு பெரிய தேவனால் ஒரு சாட்சி கொடுக்கப்பட்டவனாக, மிகவும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றவனாக இந்த செருபாபேல் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையினால் தேவனாலே சொல்லப்படுகிறது, செருபாபேல் ஒரு தலைமை பண்பு உள்ளவனாக இருந்து அவனால் அஸ்திபாரம் போடப்பட்ட அந்த ஆலயம் அவனாலேயே கட்டி தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பிரகாரமாக அவன் தேவாலயத்தை முடித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல அதற்கு பின்பாடு இந்த எஸ்ரா, நெகேமியா அவர்கள் எல்லாம் வந்தும் அந்த தேவாலய கட்டுமான பணிகளுக்கு மிகவும் உதவி செய்ததை நாம் எஸ்ரா புஸ்தகத்திலும் நெகேமியா புஸ்தகத்திலும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாளிலே செருபாபேல் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், செருபாபேல் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு உள்ளவனாக அவன் இருக்கிறான். ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல பண்பை உடையவனாக, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் வாழ்கிற இந்த அநேக எதிர்ப்புகள் நமக்கு வருகிறது. உலகத்தின் மக்கள் மூலமாக அல்லது சொந்த குடும்பத்தின் மூலமாக, உறவினர் மூலமாக அநேக எதிர்ப்புகள் நமக்கு நேரிடுது. இந்த துன்பங்களிலும் இக்கட்டுகளிலும் நாம் என்ன செய்யக்கூடாது? நிச்சயமாக சோர்ந்து போக கூடாது. தைரியமாக திடமனதுள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். விசுவாசத்தில் உறுதி நமக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவ ராஜ்யத்தின் கட்டுமான பணியிலே நிச்சயமாக நாமும் பங்குடையவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும். தேவனுடைய ராஜ்யமாகிய இந்த சபையிலே நாமும் நம்முடைய பங்கை செலுத்துவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த காரியத்தை ஊழியர்கள் மட்டும்தான் செய்வாங்க அல்லது மூப்பர்கள் மட்டும்தான் செய்வாங்க, நாம சும்மா சபைக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம், அந்த எண்ணம் இல்லாதவர்களாக நாமும் நம்முடைய பங்கை செலுத்துவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே செருபாபேல் இடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.